இன்றெடுத்த இப்பணியும் இனி எடுக்கும் எப்பணியும் நன்மணியை சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காத்து பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகின்றேன். குருபாதம் பணிந்து அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஜோதிடத்துல திருமணம் ஆகாத அமைப்பு, அதாவது சன்னியாசி யோகம், பரதேசம் போறது, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அமைப்பு, இதுக்கு எல்லாத்துக்கும் சன்னியாசி யோகம், சந்நியாசம் அல்லது பரதேசம் அப்படின்லாம் சொல்லி வச்சாங்க. ஏன்னா அந்த காலத்துல வந்து பொருள் தேடி ஆண்கள் தான் அதிகமாக வெளியில போனாங்க. இந்த காலத்துல பெண்கள் போறது உண்டு. அப்ப பொருள் தேடி அல்லது ஜீவனத்திற்காக அயல்நாடு செல்வது, வெளிநாடு செல்வது, தூர தேசம் செல்வது, அல்லது திருமணம் ஆகாத நிலை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையில சந்நியாசம், பரதேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான். அந்த அமைப்புக்கு உதாரண ஜாதகமோ அல்லது கிரக அமைப்புகளோ எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு காணொளி தான் அது. உதாரண ஜாதகம் நம்ம இன்னைக்கு ஷேர் பண்ணல. ஆனா கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும், இதுக்கான மூல நூல்கள், விளக்கங்கள், ஜோதிட கிரந்தங்கள்லாம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றதுக்கான அமைப்பு எதனா இருக்கான்னா, ஏன்னா ஜோதிட கிரந்தங்கள் தான் வந்து ஆதாரம், சரியா? அந்த ஆதாரத்தை கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய சித்தர்கள். சில கிரக அமைப்புகள், தொடர்புகள், இந்த மாதிரியான அமைப்புகள்ல இந்த மாதிரி பாவங்களோட தொடர்பு பெறும்போது இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் இருக்குன்றதுக்கான சாட்சிகள் இருக்கு. ஸோ அதோட சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நமது நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புரிதல்கள் வரும். ஓ, இப்படி இருந்தால் அந்த அமைப்பு தானா? ஏன்னா அது ஒரு ஆதாரம் கிடைக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி பெரியது. அதற்காக நம்ம இந்த பகுதி இன்னைக்கு சந்நியாச யோகம் அல்லது பரதேசம் என்பது ஜோதிட கிரந்தங்களில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்புல ஜாதக அலங்காரம் என்கிற மூல நூலிலிருந்து சன்னியாசி அப்படின்றது தேசரும் பத்தாம் ஆதி, தேசரும் பத்தாம் ஆதி நான்கிடத்தில் இருக்க செப்பிய நான்காம் ஆதி திரிகோணம் எய்திட பூசலரும் பாம்பல்லாது ஒரு கிரகம் பொருந்தி பத்தினில் இருக்க சன்னியாசியாம் அப்படின்றாங்க. அதாவது திருப்பி சொல்றேன் பாருங்க. தேசரும் பத்தாம் ஆதி நான்கிடத்தில் இருக்க செப்பிய நான்காம் ஆதி திரிகோணம் எய்திட பூசலரும் பாம்பல்லாது ஒரு நான்கு கிரகம் பொருந்தி பத்தினில் இருக்க சன்னியாசியாம். ஓசைக்கு நான்கு மனை முதல் 10ஆம் வீடு மட்டும் ஓரேழு வீடினும் கிரகங்கள் ஒழியாமல் நிற்க காசியினில் வாழ்வோர்க்கெல்லாம், காசியில் வாழ்வோர்க்கெல்லாம் தேசிகனும் ஆகி கருத்திடும் சன்னியாசி என கருதிட வேண்டும் அப்படின்னு ஜாதக அலங்கார நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. என்ன மூல விளக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேசரும் பத்தாம் ஆதி நான்காம் இடத்தில், ஒரு லக்னத்துக்கு 10ஆம் ஆதி நாலாம் இடத்துல இருக்கணும். ஜாதகத்துல நாலாம் இடத்துல 10க்கு அதிபதி 4ல நினைக்கிறேன்னா சுகஸ்தானம். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், 10ஆம் இடம் கர்மஸ்தானம். கர்மாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுகஸ்தானத்துல வந்து நிற்கணும், நாலாம் இடத்துல நிற்கணும். செப்பிய நான்காம் ஆதி நாலு கூடயும் திரிகோணத்துல போய் நிற்கணும். நாலாம் இடத்திற்கு திரிகோணத்தில் அல்லது லக்னத்துக்கு திரிகோணத்தில் நிற்கணும். 5 9 லக்னத்துல நிற்க தேசரும் 10ஆம் ஆதி 4 இடத்தில் இருக்க செப்பிய 4ஆம் ஆதி திரிகோணம் எய்திட பூசலரும் பாம்பல்லாது, ராகு கேது இல்லாம மீதி இருக்கிற 4 கிரகம் தான். சரியா? மீதி இருக்கிற 4 கிரகமும் 10நில் இருக்க சன்னியாசியாம். 10ல நிக்கணும், இல்ல கேந்திரத்துல நிக்கணும். 7ல 10ல நின்னுச்சுன்னா அவன் சன்னியாசின்னு சொல்றாங்க. அடுத்தது ஓசைக்கு 4 மனை முதல் 10ஆம் வீடு மட்டும், ஓசைக்கு 4 மனை முதல் 10ஆம் வீடு மட்டும், அதான் 4ஆம் பாவத்திலிருந்து 10ஆம் பாவம் வரைக்கும் அந்த 7 வீட்டுக்குள்ளார பாம்புகள் இல்லாத, ராகு கேதுக்கள் இல்லாத மீதி இருக்கிற கிரகம்லாம் வரிசையா உட்காந்துருச்சு அப்படின்னா அவனும் சன்னியாசி தான். எப்படி சொல்றான்னா, காசியனில் வாழ்வோர்க்கெல்லாம் சன்னியாசி என கருதிட வேண்டும் அப்படின்னு ஜோதிட கிரந்தங்கள் சொல்லுது. அப்ப 10ஆம் இடத்துல கூட்டு கிரகங்கள் இருந்ததுன்னா என்னது? இதுதான் விஷயம். சன்னியாசி அப்படின்னு அவன் தான் பரதேசம் போறது. அந்த காலத்துல அது வெளிநாடு அமைப்பு, வெளியூர்ல பிழைக்கிறது, குடும்பத்தோட இல்லாம இருக்கிறது, கல்யாணம் ஆகி திருப்தி இல்லாம இருக்கிறதுன்றதெல்லாம் இந்த மாதிரி 10ஆம் பாவத்துல கூட்டு கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா இருக்கும் அப்படின்றது ஜோதிட கிரந்தங்கள் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அடிப்படை. அதே மாதிரி ஜோதிட கிரந்தங்கள் சொல்லக்கூடியதுல இன்னொரு பாடல், வேண்டிய செவ்வாய் ரவி மதி மூவர் கூடி விரும்பி 10ஆம் இடத்தில் இருக்க மின்னார்போன் தனக்கும், விரும்பி 10ஆம் இடத்துல இருக்கணும், அல்லது மின்னார்போன் தனக்கும் ஈண்டியதோர் விரிவில்லா சன்னியாசி. சரியா? ஈண்டியதோர் விரிவில்லா குருவுக்கும் கேந்திரம் பெறணும், அல்லது லக்னத்துக்கு 10ல நிக்கணும். இந்த அமைப்புல இருந்ததுன்னா விரிவில்லா சன்னியாசி ஆவன். இனிய புதன் கதிரோனும் உச்சமாயிருக்க தாண்டி வியத்தானத்தில், எப்படி? இனிய புதன் கதிரோனும் உச்சமாய், ஒண்ணு சூரியன் அல்லது புதன் எதனா ஒரு கிரகம் உச்சம் பெற்று இருக்க தாண்டி வியத்தானத்தில் சுக்கிரன் எய்திடவும் அதனை தனித்த சனி பார்த்திடவும், எதை? சுக்கிரனை தனித்த சனி பார்த்திடவும் பூண்டு வரும் சன்மம் முதலாய் புகழ்பெற்ற சன்னியாசி எனவே உரைத்திட வேண்டும் அப்படின்னு ஜாதக அலங்காரம் சொல்லுது. இந்த பாடல் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது செவ்வாய் ரவி, ரவினா சூரியன், மதி சந்திரன், செவ்வாய் சந்திரன் சூரியன் இந்த 3 கிரகமும் கூடி 10ஆம் இடத்துல இருக்க மின்னார்போன் தனக்கும் குருவுக்கும் 10ஆம் இடத்துல, ஒண்ணு லக்னத்துக்கு 10ல அல்லது குருக்கு கேந்திரத்துல 10ல இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னா ஈண்டியதோர் விரிவில்லா சன்னியாசி அவன். இனிய புதன் கதிரோனும் உச்சமாய், புதன் அல்லது சூரியன், சூரியன்னா கதிர், ஆனா இது ரெண்டுத்துல எதனா ஒரு கிரகம் உச்சமாய் இருந்து தாண்டி வியத்தானத்தில் சுக்கிரன் 12ல மறைஞ்சு அதை தனித்த சனி பார்த்துருச்சுன்னா புகழ்பெற்ற சன்னியாசின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்றான். இப்ப இவனுக்கும் வெளிநாடு அமைப்பு, குடும்பத்தை விட்டு பிரிதல் அல்லது திருமணமாகாத நிலை அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் இதெல்லாம் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஜோதிட கிரந்தங்கள் சொல்லுது.
சரியா? அப்போ சன்னியாசி அமைப்பு அப்படின்றது 10ஆம் பாவத்துல பாப கிரகங்கள் தொடர்போ அல்லது கூட்டு கிரகங்கள் தொடர்போ இருக்கிறது. 10ஆம் பாவத்துல அதிக கிரகங்கள் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளார ஒரு புரிதல் இல்லாமல் பிரிஞ்சிருப்பாங்கன்னு சொல்றது. அந்த இடத்துல 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கணும், 6ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கணும், 8ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கணும், நம்ம பல விதிகள் வச்சிருக்கோம், தசாபுக்தியெல்லாம் வச்சிருக்கோம். ஆனா இதுல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கா பாடலாவே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த அமைப்புகள்ல நம்மளுக்கு வந்து சில புரிதல்கள் கிடைக்குது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஜோதிடர் சக்தி கணேசன், நெய்வேலி.